என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணான முதற்கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. சிவசிவாய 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 சிவ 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. சிவசிவாய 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 சிவ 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. நம சிவாய நம சிவாய நம சிவாய. விநாயகரே, நீ எங்க அப்பன் சிவனா நினைச்சு உன்னை பாடியிருக்கேன். எனக்கு எங்க அப்பன் சிவனை தான் பிடிக்கும். உன்னை நான் சிவனா நினைச்சு பாடுறேன். நம சிவாய நம சிவாய நம சிவாய. இவர் ரொம்ப நல்லா இருக்கணும். நம சிவாய. நல்ல மனிதன், நல்ல ஆத்மா, இவர் நல்லா இருக்கணும். நம சிவாய நம.